Masjid Al-Azhar, Cairo, Egypt. எகிப்தின் தலைநகரான கைரோவில் அமைந்துள்ள அல்-அசர் மசூதி 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக அறிவின் சுடராக திகழ்ந்து வருகிறது. கிபி 972இல் தொடங்கப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க தலம் வெறும் வழிபாட்டு இடமாக மட்டும் இல்லாமல் உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாகவும் புகழ்பெற்றது. இங்கு ஆன்மீக கல்வியோடு வானியல், அதாவது ஆஸ்ட்ரானமி, கணிதம், மருத்துவம் மற்றும் தர்க்கவியல் போன்ற அறிவியல் பாடங்களும் ஆரம்ப காலத்திலிருந்தே கற்பிக்கப்பட்டு வந்தன. குறிப்பாக நவீன அறிவியல் வளர்ச்சிக்கு அடித்தளமிட்ட பல இஸ்லாமிய அறிஞர்கள் இங்கு தங்கி ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். கற்பிக்கப்பட்ட அறிவியல் பாடங்கள்: வானியல், ஆஸ்ட்ரானமி. தொழுகை நேரங்களை கணக்கிடவும் பிறை தெரிவதை கண்டறியவும் வானியல் மிக முக்கியமாக பயிற்றுவிக்கப்பட்டது. புகழ்பெற்ற வானியல் அறிஞர் இப்னுல் ஹைத்தம் போன்றவர்கள் இங்கு கற்பித்துள்ளனர். கணிதம், மேத்தமேட்டிக்ஸ். கணக்கியல் மற்றும் வடிவியல் பாடங்கள் இங்குள்ள பாடத்திட்டத்தில் முக்கிய இடத்தை பிடித்திருந்தன. மருத்துவம், மெடிசின். இடைக்காலத்தில் மருத்துவ அறிவியலில் அல்-அசர் முன்னோடியாக இருந்தது. புகழ்பெற்ற அறிஞர் மூசா இப்னு மைமூன் இங்கு மருத்துவ விரிவுரைகளை ஆற்றியதாக கூறப்படுகிறது. தர்க்கவியல் மற்றும் தத்துவவியல், லாஜிக் அண்ட் பிலாசபி. சிந்தனை திறனை வளர்க்கும் தர்க்கவியல் பாடங்கள் மாணவர்களுக்கு கட்டாயமாக இருந்தன. புவியியல், ஜியோகிரபி. உலக வரைபடங்கள் மற்றும் தேசங்களைப் பற்றிய ஆய்வுகளும் இங்கு மேற்கொள்ளப்பட்டன. கிபி 1961இல் கொண்டுவரப்பட்ட சட்ட மாற்றங்களுக்குப் பிறகு இது ஒரு முழுமையான நவீன பல்கலைக்கழகமாக மாறியது. தற்போது இங்கு பொறியியல், அதாவது இன்ஜினியரிங், மருத்துவம், அதாவது மெடிசின், வேளாண்மை, அதாவது அக்ரிகல்ச்சர், வணிகவியல், அதாவது காமர்ஸ் போன்ற நவீன அறிவியல் துறைகளும் தனித்தனி பீடங்களாக, அதாவது ஃபேக்கல்டிகளாக செயல்பட்டு வருகின்றன. அறிவை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமை என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இங்கு ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றிணைந்தே வளர்ந்தன. இதன் பழமையான நூலகத்தில், அதாவது லைப்ரரியில், இன்றும் லட்சக்கணக்கான அரிய அறிவியல் கையெழுத்துப் பிரதிகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.